சி குரு வந்து பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரா? ஓகே, it's a loss, அதை நம்ம ஒத்துக்கணும். ஐயோ குரு பன்னெண்டுல மறைஞ்சு போச்சு, அவ்வளோதான், உனக்கு குரு மறைஞ்சு போச்சா உனக்கு கல்யாணம் நடக்காது, உனக்கு பிஸ்னஸ் புட்டுக்கும், உனக்கு வந்து ஃபினான்ஸ்ல நீ டைட் ஆயிடுவ, ரிலேஷன்ஷிப் எல்லாம் சண்டை வந்துடும் கப்புள்ஸ்க்கு நடுவுல, குரு வந்து போச்சு மறைஞ்சிட்டாரு ஐயோ அப்படின்லாம் எதுவும் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. இப்போ குருவும் செவ்வாயும் ஒன்று சேராங்க, குரு மங்கள யோகம் வருது. இது வேற இருக்கு. செவ்வாய் வந்து இந்த மாசத்துக்கு நடுவில் வந்து ஒரு ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ்ல அவங்க ரெண்டு பேருக்கும் அந்யோன்யம், அன்பும் காதலும் அந்த ரொமான்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குமா அப்படின்னு கேட்டா, ஹாய் ஹலோ வணக்கம், நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய எஸ்எஸ் சேனல். நீங்க பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீக்ரெட் சோதிடம், ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள். நீங்க எந்த மாதிரி டைப்பு அஸ்ட்ராலஜியை வந்து நம்புறீங்க? ஓகே, அஸ்ட்ராலஜியில் நம்புறதுல வந்து ரெண்டு டைப் இருக்கு. என்னன்னா, ஒன்று வந்து விதிப்படி தான் நடக்கும், கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நடக்கும். இந்த கிரகத்தை மீறி செயல்படுவதுன்றதெல்லாம் நடக்காத காரியம். ஸோ கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம், அவங்களுக்கு சில பல பரிகாரங்களை செய்யலாம், அவங்கள பிரீத்தி பண்ணலாம். ஸோ that நவகிரகங்கள் கூட அப்படி ஒத்துழைச்சோம்னா வாழ்க்கை அப்படி கொஞ்சம் அப்படி பார்த்து அழகாக கொண்டு போகலாம். இப்படி ஒரு ஐடியாலஜி. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. பின்னாடி என்னெல்லாம் நடக்கணும், எதெல்லாம் நம்ம அடையணும், நம்ம வாழ்க்கை எப்படியா அமையணுன்றதெல்லாம் எங்கேயும் யாரும் இன்னும் முடிவெல்லாம் செய்யலை. இது வந்து ஃபியூச்சர்னே ஒன்று கிடையாது. இப்போ நம்ம செய்யற செயல்ல இருந்து தான் எல்லாமே பில்டப் ஆகுது. ஸோ நம்ம வாழ்க்கையை எப்படி வழி நடத்தணும், நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில நினைச்சது எப்படி அடையணும், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நம்ம செய்யற செயல்ல இருக்கு, நம்மளோட எண்ணங்கள்ல இருக்கு, நம்மளோட எனர்ஜில இருக்கு, நம்மளோட வைப்ரேஷன்ல இருக்கு. நம்ம போடுற எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போ இந்த ஜாதகம்லாம் தேவையில்லையா, நவகிரகங்கள்லாம் தேவையில்லையா, அப்புறம் எதுக்கு வந்து ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு, நம்ம எண்ணங்கள்ல இருக்கு. இந்த நவ கிரகங்கள் இந்த எண்ணங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கு வந்து ரெண்டு பைலட் இருப்பாங்க. ஒருத்தர் ஓட்டும் போது ஒருத்தர் ரெஸ்ட் எடுப்பார், அப்புறம் இவர் ஓட்டும் போது இவர் ரெஸ்ட் எடுப்பார். இல்லை, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நாம ஓட்டணும்னா நம்ம தான் பைலட்டு, நாம ஓட்டிக்கலாம். அப்ப ஜாதகம் ஒர்க் பண்ணாது. நம்ம டயர்டா இருக்கோம்ப்பா, எனக்கு வண்டி ஓட்ட முடியல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் விட்றேன், தூங்குறேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பைலட் அவர் பார்த்துக்குவார். அந்த பக்கத்துல இருக்கிற பைலட்டு தான் உங்களுடைய ஜாதகம், அதுதான் நவகிரகங்கள். ஸோ பொதுவாக நம்ம எதுக்கு பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு ஃபேவரபுளாக பிளானட்ஸ் இருக்குன்னா பேசாமல் ஆட்டோ பைலட் அவங்க கிட்ட கொடுத்துடலாம். அவங்க நம்ம பாட்டுக்கு ஜாலியாக லைஃப்பை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். லைஃப்பை நீ என்ன பண்ணாலும் லைஃப் நல்லா தான் இருக்கும், அது மேலே தான் போகும்.
பட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் சரியில்லைன்னு தெரிஞ்சா, செல்லம் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, வண்டியை நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுத்து நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறதுன்றது என்னன்னா வாழ்க்கையை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, which is மைண்டை உங்கள் கண்ட்ரோலில் எடுக்கிறது. ஸோ நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாமா இல்லை பிளானட்ஸ் நம்ம விடலாமா அப்படின்னு என்ன முடிவு பண்ணுறதுக்கு இந்த மாத பலன்கள் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்களை இந்த ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பார்ப்போம். இது ஃபுல் டீட்டெயில்டு ரிப்போர்ட் பலன்கள் கிடையாது. ஃபுல் பலன்கள் உங்களுக்கு வேணும்னா லக்னத்தை வச்சு பார்க்கணும், நட்சத்திரத்தை வச்சு பார்க்கணும், உங்க தசாபுத்தியை பார்க்கணும், உங்க ஜாதகத்துல கோள்கள் எங்கெங்களை இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா நீங்க உங்களுக்கு எதை பத்தியெல்லாம் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லாத்துக்கும் துல்லியமான ஆன்சரை பிடிக்கலாம். பட் அது பாசிபிலிட்டி இல்லை இல்லையா? அதுக்கு நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போய் உட்காந்து அது அது வேற ப்ராசஸ். இங்க நம்ம ஜென்ரலா இப்படி நம்ம இங்க என்ன பார்க்குறோம்னா வெறும் ராசியை மட்டும்தான் பேஸ் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா ராசின்றது பொதுவாக நம்மளுடைய மைண்டை தான் அஃபெக்ட் பண்ணும். நவகிரகங்களும் நம்ம மைண்டை எப்படி அஃபெக்ட் பண்ண போறாங்கன்றத ராசியில தெரிஞ்சிடும். நம்ம மூட் எப்படி இருக்க போகுதுன்றது தெரிஞ்சிடும். ஸோ அதனாலதான் நம்ம அதை பார்க்குறோம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மூடை கொஞ்சம் மாத்திக்கலாம், மைண்டை கொஞ்சம் மாத்திக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வாய்ப்பு அமையும். ஸோ அதற்கு தான். ஸோ இது ஒரு ஜென்ரலான ப்ரிஸ்கிரிப்ஷன் தான். ஸோ இதை ஜென்ரலாக அப்படி பார்த்துட்டு உங்களுடைய கவனம் எதுல இருக்கணும்னா, ஓகே இது இதெல்லாம் நடக்க போகுது, என் மூடு இப்படி இப்படிலாம் இருக்க போகுதா, அப்போ அதுக்கு நான் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த மாசத்தை இந்த மாதிரி இப்படி நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஓகே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதற்காக தவிர இன்னும் இன்னும் வரும் நாட்கள்ல ரொம்ப டீட்டெயில்டான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். பெயர்ச்சி பலன்களும் உங்க ராசிக்கு ரொம்ப நுட்பமா, பிளஸ் லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமாகவும் கூட எப்படி எண்ணங்களை வச்சு இந்தந்த கிரகம் இப்படி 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 இருந்ததுன்னா நீங்க எந்தெந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான விஷுவலைசேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பிரீத்திங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனி அடுத்தடுத்து வரும் பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ ஸோ என்னடா இந்த இந்த பலன்களை வந்து முழுமையா எடுத்துக்காதீங்க. இது ஒரு ரஃப்பான ஐடியா. இந்த ரஃப்பான ஐடியா வச்சுக்கிட்டு நீங்க நீங்க அதை மேனேஜ் பண்ணணும். நீங்க அதை மெதுவாக இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அது உங்களுக்கு வரும். அந்த அடுத்தடுத்து நம்ம இன்னும் அப்படியே ஒரு ரெண்டு மூணு மாசம் நீங்க இந்த ராசி பலன்களை அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே இப்படித்தான் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஒரு ஐடியா எல்லாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வரும். ஸோ மறக்காம ஸோ வாங்க நம்ம பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Give me your support. I will try to give you more knowledge, more information about this astrology. எனக்கு எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறேன். So that we both can grow. Okay, வாங்க இந்த மாதத்துக்கான ராசி பலன்களை பார்ப்போம்.
மிதுன ராசிக்கு பிளானட்ஸ் எல்லாம் எந்தெந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு அப்படி டக்குன்னு பார்த்துட்டு வந்துடலாம். சூரியனும் சுக்கிரனும் ஒன்னாம் வீட்டில் இருக்காங்க. இந்த மாசத்தோட நடுவில் ரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சி ஆயிடுவாங்க. புதன் இரண்டாவது வீட்டில், கேது நான்காவது வீட்டில், சனி ஒன்பதாவது வீட்டில், ராகு பத்தாம் வீட்டில், செவ்வாய் பதினொன்னாம் வீட்டில், குரு பன்னெண்டாம் வீட்டில் மறைவு. இதுதான் பிளானட்ஸோட பொசிஷன்ஸ். இது என்ன பலன்களை கொடுக்குதுன்னு பார்ப்போம். சி குரு வந்து பன்னெண்டுல மறைஞ்சிட்டாரா? ஓகே, it's a loss, அதை நம்ம ஒத்துக்கணும். குரு மறைந்ததுனால சில பல நல்ல விஷயங்கள் அடிப்படத்தான் போகுது. அது என்ன, ஐயோ குரு பன்னெண்டுல மறைஞ்சு போச்சு, அவ்வளவுதான், உனக்கு குரு மறைஞ்சு போச்சா உனக்கு கல்யாணம் நடக்காது, உனக்கு பிஸ்னஸ் புட்டுக்கும், உனக்கு வந்து ஃபினான்ஸ்ல நீ டைட் ஆயிடுவ, ரிலேஷன்ஷிப் எல்லாம் சண்டை வந்துடும் கப்புள்ஸ்க்கு நடுவுல, குரு வந்து போச்சு மறைஞ்சிட்டாரு ஐயோ அப்படின்லாம் எதுவும் டென்ஷன் ஆக வேண்டிய அவசியம் கிடையாது. குரு மறைஞ்சிட்டாரா அப்ப என்ன நடக்கும்னா உங்க லைஃப் வந்து ஹெச்டி குவாலிட்டியில இருக்காது, கொஞ்சம் சாதா பிரிண்டா இருக்கும். பரவாயில்லையா, அட்ஜஸ்ட் பரவாயில்லன்னு அட்ஜஸ்ட் பண்ணிட்டீங்கன்னா லைஃப் is good. நீங்க வந்து உங்க லைஃப்ல கெரியரா இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப்பா இருக்கட்டும், ஃபினான்ஷியல் விஷயமா இருக்கட்டும், ஒரு வேற எந்த விஷயங்களா இருக்கட்டும், உங்க லைஃப்ல மற்ற பல விஷயங்கள் நீங்க எதிர்பார்க்க எந்த விஷயங்களா இருக்கட்டும், அது எதுலேயே அது எதுலேயுமே அந்த ஒரு ஜோஷ், ஒரு பிரகாசம், ஒரு பிரைட்னஸ், ஒரு குவாலிட்டி, ஒரு செம்மடா அப்படிங்கிற ஃபீல் உங்களுக்கு கிடைக்காது. ஏன்னா அந்த ஃபீலிங் எல்லாம் யார் கொடுப்பான்னா மெயினா அந்த ஃபீலிங்கை வந்து மெயினா கொடுக்கறது வந்து குரு. அந்த ஒரு ஏய் செம்மடா இல்ல அப்படின்னு ஒரு ஃபீல் கொடுக்குறாங்கல்ல, அது வந்து குரு. உங்க கெரியரா இருக்கட்டும், உங்க பிஸ்னஸ் வந்து அப்படி செம்மையா அடி பிச்சுது, ப்ராஃபிட் எகுறுது அப்படி சொல்ல முடியாது. உங்க ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கிட்டேன்னா, ஐயோ என்னுடைய லவ் மேரேஜ், என்னுடைய காதல் வாழ்க்கை, என்னுடைய கல்யாண வாழ்க்கை, என்னுடைய காதல், ஐயோ செம்ம நான் அப்படியே ரொமான்ஸ்ல மிதக்கிறேன் அப்படின்னு நீங்க சொல்ல முடியாது. ஆனா பிஸ்னஸ் இருக்கும், ப்ராஃபிட்ஸ் இருக்கும், மேரேஜஸ் இருக்கும், லவ் கமிட்மெண்ட் எல்லாமே இருக்கும், ரொமான்ஸ் எல்லாமே இருக்கும், செம்ம அப்படின்னு மட்டும் சொல்ல முடியாது. ஏன்னா குரு பன்னெண்டுல மறைஞ்சதுனால லைட்டு கொஞ்சம் டல்லு. பிரைட்டா லைட்டு போட்டு ஒரு போட்டோ எடுக்கிறதுக்கும் லைட்டு டல்லா இருக்கும்போது போட்டோ எடுக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அவ்வளோதான். மற்றபடி வேற நம்ம எதுக்குமே பயப்பட தேவை கிடையாது. அதை நமக்கு சாதகமா எடுத்துக்கிட்டோம்னா மைண்டு ஃப்ரீ ஆயிடும், அவ்வளோதான். ஓகே, பிரைட்னஸ் இல்லையா, அப்போ நான் ஃபோட்டோவை இந்த டிம் லைட்லேயும் அந்த ஒரு சினிமேட்டிக்கா அந்த ஒரு ரெட்ரோ ஸ்டைல் அப்படி இப்படிலாம் எடுப்பாங்கல்ல, விதவிதமா இருக்கிற லைட்ல அட்ஜஸ்ட் பண்ணி எடுப்பாங்கல்ல பிசி ஸ்ரீராம் மாதிரி, அந்த மாதிரி குருவோடைய லைட்டு கொஞ்சம் டல் ஆயிடுச்சா அதுக்கு தகுந்த மாதிரி நீ உன்னோட ஆட்டிடியூடை மெயின்டைன் பண்ணிக்கிட்டா ஆல் is fine. So குரு வந்து மறைஞ்சிட்டான், ஸோ பிஸ்னஸ் டல் அடிக்க போதும்லாம் கிடையாது. உங்கள் business as usual it will go as usual. உங்கள் பிஸ்னஸ் போகும் as usual, you will make your profits as usual. உங்களுடைய ரிலேஷன்ஷிப் நல்லாயிருக்கும், லவ்வர்ஸ் நல்லா இருப்பீங்க, ஹஸ்பண்ட் ஒய்ஃப் எல்லாருமே எல்லாம் everything is going to be fine. என்னன்னா நீ கொஞ்சம் அப்படி நீ ஒரு கொஞ்சம் எஃபர்ட் போடணும், அப்படி கொஞ்சம் எஃபர்ட் போடணும், அசால்ட்டாக இருக்கக்கூடாது. கொஞ்சம் எஃபர்ட் போட்டால் எவ்ரி திங் is fine. அந்த ஒரு silky smooth cat walk ice cake வாக்கும்பாங்கல்ல, அந்த மாதிரி அது மட்டும் இல்லை. ஏன்னா கொஞ்சம் கொஞ்சம் இருட்டிருச்சு, வெளிச்சம் பத்தலை, குரு கொஞ்சம் மறைஞ்சிட்டான். கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா அடுத்து வெளிச்சத்துக்கு வந்துட்டான்னா திரும்பவும் வண்டி ஸ்டார்ட் ஆகிடும் சூப்பராக. அதை மட்டும் நம்ம மைண்ட்ல மைண்ட் வைஸ் நம்ம கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டோம்னா எனக்கு தெரிஞ்ச மிதுன ராசிக்கு வேறு எந்த இஷ்யூவும் இல்லை. இப்போ குருவும் செவ்வாயும் ஒன்று சேராங்க, குரு மங்கள யோகம் வருது, இது வேற இருக்கு. செவ்வாய் வந்து இந்த மாசத்துக்கு நடுவில் வந்து அவரும் வந்து பன்னெண்டுல மறையிறாரு. கான்ஃபிடன்ஸ் கம்மியாகும், ஃபோர்ஸ் கம்மியாகும், ஒரு ஃபயர் கம்மியாகும். ஓகே, ஸோ that அப்போ என்ன நடக்கும்? சரி, ஒரு ஹஸ்பண்ட் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் இருக்காங்க அப்படின்னா அவங்க ரெண்டு பேரும் ரொமான்ஸ்ல அவங்க ரெண்டு பேருக்கும் அந்யோன்யம், அன்பும் காதலும் அந்த ரொமான்ஸ் எல்லாம் சூப்பரா இருக்குமா அப்படின்னு கேட்டா, சரி அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளேயே அந்த லவ்ல வந்து ஒரு ஃபயர் இருந்துச்சுன்னா தானே சூப்பரா இருக்கும். ஃபயர் இல்லைன்னா மோசம் இல்லை, பட் சூப்பரா இருக்காது இல்லை அந்த மாதிரி. ஸோ அந்த அந்த ஃபயர் இல்லை மிஸ்டர் செவ்வாய் அவரும் பன்னெண்டுல போய் குரு கூட சேர்ந்து மறையிறாரு. நானும் ரெஸ்ட் எடுக்கிறேன், I am also taking leave அப்படின்னு அவரும் அவரோட பங்குக்கு அவரோட லைட் ஆஃப் பண்ணிட்டு போய் தூங்குறாரு. ஸோ இவங்க ரெண்டு பேரும் மட்டும்தான் லைட் ஆஃப் பண்றாங்க, குருவும் செவ்வாயும் லைட் ஆஃப் பண்றாங்க. ஸோ குரு அடுத்த வருஷம் தான் பயிற்சி, லைட் அடுத்த வருஷம் தான் ஆன் பண்ணுவார். செவ்வாய் ஒரு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் நினைக்கிறேன் அவர் லைட் ஆன் பண்ணுவார். ஸோ பேசிக்லி கொஞ்சம் இந்த வண்டி ஓட்டிட்டு போகும்போது ஹைவேஸ்ல எங்கேயோ போகும்போது ஈவினிங் டைம்ல கொஞ்சம் லைட் இல்லைன்னா இருட்டில் உங்க காரோட லைட்டை மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போவீங்கல்ல, அந்த மாதிரி போக வேண்டி வரும் இந்த மாதம். மற்றபடி அந்த ஒரு டிஸ்கம்ஃபர்ட்டை தவிர ஒன்றுமே இல்லை, எவ்ரி திங் is super. நல்லா இருக்கு, பிஸ்னஸ் நல்லா இருக்கு, ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கு, நிறைய ட்ராவல் பண்ணலாம், நிறைய விஷயங்கள் பண்ணலாம். You can you can do everything in your life. வாழ்க்கையில நீங்கள் அனைத்து விஷயங்களையும் பண்ணலாம். என்னன்னா ஒரு ரெண்டு பேர் மட்டும் லைட்டை கம்மி பண்ணிட்டாங்க, ஆஃப் பண்ணலை, டிம் பண்ணிட்டாங்க. ஸோ that ஒரு சின்ன ஒரு ஒரு நல்லா போயிட்டு இருந்த வண்டி திடீர்னு ஸ்லோ ஆன மாதிரி மட்டும் ஒரு ஃபீல் வரும். இல்லை செம வேகத்தில் போயிட்டு இருந்த ரொமான்ஸோ ரிலேஷன்ஷிப்போ கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி இருக்கும். நீங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்க ஆரம்பிச்சது அப்படி கொஞ்சம் ஸ்லோவான மாதிரி இருக்கும். எல்லாமே ஒரு மாதிரி ஸ்லோவான மாதிரி இருக்கும், ஆர் டிம் ஆன மாதிரி இருக்கும், ஆர் டல்லான மாதிரி இருக்கும், ஆர் இந்த இந்த ஃபீலை உங்களுக்கு கொண்டு வர ட்ரை பண்ணும்.
அப்படிங்கிறத புரிஞ்சுட்டு it's okay ம் அப்படின்ட்டு விட்டுட்டீங்கன்னா லைஃப் நீங்கள் என்ஜாய் பண்ணலாம். மிதுன ராசிக்காரங்க can enjoy your life, have a peaceful life. இந்த மாதத்தில் வந்து பீஸ்ஃபுல்லாக பேசாமல் அமைதியாக கொண்டு போனீங்கன்னா லைஃப் அது பாட்டுக்கு சூப்பராக போகும். ஸோ அவ்வளோதான், வேற ஒன்றுமே இல்லை. எனிதிங் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன் நினைக்கிறேன், கெரியர் சொல்லியாச்சு, ரிலேஷன்ஷிப் சொல்லியாச்சு, anything, life success, goals, whatever, everything is fine. கொஞ்சம் வண்டி ஸ்லோவாக போகும், கொஞ்சம் உங்களுடைய கவனத்தை நீங்கள் அடிக்கடி கொடுக்க வேண்டி வரும், அவ்வளோதான். Enjoy the month, have a wonderful month ahead.